நம்ம தோட்டத்தில் விதவிதமாக எத்தனையோ பல வகைகள் வச்சோங்க. அதில் ஒரு சிலது மட்டும்தான் நல்லா வந்திருக்கு, பலன் கொடுக்குது. அதில் இந்த கொக்கோ காயும் ஒன்றுங்க.
தலையை பூரா களைச்சி விட்டுருச்சு.
அப்புறம் அதை போய் பிடுங்கினீங்கன்னா அதுவும் தலை கிளைக்குமில்ல.
இது எப்படி வச்சு நல்லா ஃபுல்லாக பழுத்ததுக்கு அப்புறமா ப்ராசஸ் பண்ணி பார்க்கலாமான்ட்டு இருக்கிறேன்.
ம் ம்
போன டைம் பண்ணி அது ஒரு மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அந்த தண்ணி வந்து ஃபில்டர் ஆகிற மாதிரி வைக்கணும்னு ஒரு இதில் பார்த்து வச்சுருக்கிறேன்.
ம்
ஸோ ட்ரை பண்ணி இதில் கொக்கோ பவுடர் ரெடி பண்ண முடியுமான்னு பார்க்கணும்.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு இவ்வளோ அறுவடை.
மூணாவது முறையாக நான் கொக்கோ காயிலிருந்து கொக்கோ பவுடர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேனுங்க. அந்த விதை பச்சையாக இருக்கும்போது உடச்சா இந்த மாதிரி கலரில் இருக்குது, கொஞ்சம் வாசனையாகவும் இருக்குது, அந்த பழமும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய யூடியூப்பில் பார்த்து தான் இதை நான் ட்ரை பண்ணுற ஒவ்வொரு டைமும். இது ஃபெர்மெண்டேஷனுக்காக கொலாண்டரில் போட்டு மேலே ஒரு துணியை கட்டி வச்சுட்டேங்க. அஞ்சு நாளுக்கு பதிலாக ஏழு நாள் ஆகிப்போச்சு எடுக்கிறதுக்கு.
என்னங்க யூடியூபர் இது வண்டு கட்டி வச்சுருக்கிறீங்க?
அது ஆக்சுவலி அஞ்சு நாளையில் எடுத்துருக்கணும்.
ஆ,
ஏ ஒரு வாரம் ஆகிப்போச்சு.
அது என்னவோ அப்படி.
அதுதான் கொக்கோ பீன்.
ஓ, ஸோ இது கேட்பரிஸ் சாக்லேட்டுக்கு போட்டியாக வர போகிறீங்க.
ஆமாம்,
போச்சு, கேட்பரி மார்க்கெட் உலக லெவலில் சரி போகுது.
ம், இதுதான் நிலமை.
இது என்னவா இருக்குது, என்ன வாங்கணும்?
ஆக்சுவலி நொதிச்சிருக்கணும்.
அப்போ தண்ணி இருந்தால் தானே நொதிக்கும்.
தண்ணி எல்லாம் ஃபில்டர் பண்ணணும். நாங்கள் தண்ணியோட வச்சு தான் ஒரு தடவை இப்படி ஆயிருந்தது.
ம்,
ஸோ இது டிஸ்போஸ் தானே.
அப்படியா? எனக்கு தெரியல. ஓகே, பூரா பூசணம் பிடிச்சிருச்சு. சரி, டிஸ்போஸ் பண்ண அடுத்த அறுவடையில்.
அஞ்சு நாளையில் எடுத்து பார்ப்போம்.
ஆமாம், லேர்ன் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
லேர்ன் பண்ணிட்டு இப்போ எடுத்தேன். நான் கட் பண்ணி கட்.
எனக்கு தெரிஞ்சு நொதிக்கணும்னா தண்ணி வேணும்.
உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
Okay, we will see.
Thank you.